ஏய்
ஏய்
என்னடா ஆச்சு மகாலிங்கா?
என் கருப்பு போச்சுடா.
காப்பு போச்சுன்னா சாப்பு தடவிக்கோ.
டேய் பொட்ட, டேய் பொட்ட, ஐயோ ஐயோ குச்சி.
கருவேப்பிலை போச்சு. ஏய் ஏண்டி இங்க வா. அவளாலே கழிக்க முடியல, நீங்களும் கழிங்கடி.
நாங்களா? சரிடி.
ஓம் குச்சி வரமா.
சொல்லுங்கம்மா. நான் செண்டாக பூத்துட்டா குலுங்குறேன், நான் வந்தாக்க பாடிட்டாடுறேன், நான் பாட வந்த பாவை தானுங்க, என் பாட்டு ரொம்ப ஜோரு தானுங்க. நான் செண்டாக பூத்துட்டா குலுங்குறேன், நல்லா வந்தாக்க பாடிட்டாடுறேன், நான் பாட வந்த பாவை தானுங்க, என் பாட்டு ரொம்ப ஜோரு தானுங்க.
எழுந்திருங்க மாமா, அழகான கன்னிப்பெண் உனக்காக வந்திருக்க பாருங்க. தண்ணி எடுத்து பாருங்க மாமா.
நீ போக பாதை வந்து என் மனசு தொட்டாதையா, எட்டு வர நெஞ்சில ஆசை தீரலே. நீ போக பாதை வந்து என் மனசு தொட்டாதையா, எட்டு வர நெஞ்சில ஆசை தீரலே.
எட்டு திக்கும் உங்களை தான் எண்ணி எண்ணி பாடும். சொல்லுங்கய்யா நல்ல சொல்லு சொன்னாலும்.
போடு
ஏண்டி,
ஏய், அடி போடி மானம் கட்ட பண்ணுங்களா?
நீங்க ரெண்டு பேரும் சேர்ந்து பாடுங்கடி. அவனுங்களை கலைக்கிற மாதிரி என்னால முடியலடி.
அப்படியா?
ஆமாண்டி.
ஐயோ, இவன் அடி இவன் போனா.
ஆ
ஐயா ராஜா வருவாருன்னு,
ராஜா வருவாரு.
என் ராஜா வருவாருன்னு நான் உனக்கு ரோஜா பூவு வாங்கி வந்தேன்.
ஆ
அந்த ரோஜா பூவு வாடுதுடா, அந்த ரோஜா பூவு வாடுதுடா, என் ராஜாவை காணலடா, என் ராஜாவை காணலடா.
ஆ.
ஐயோ
என் சீமா வருவாருன்னு, என் சீமா வருவாருன்னு
சாய்டி போனா இவருதான்.
நான் உனக்கு செண்டு மல்லி வாங்கி வந்தேன். ஓ நம்பிக்கை, என் சீமா வருவாருன்னு, என் சீமா வருவாருன்னு நான் உனக்கு செண்டு மல்லி வாங்கி வந்தேன்.
ஆ.
அந்த செண்டு மல்லி வாடுதுடா, அந்த செண்டு மல்லி வாடுதுடா, என் சீமாவை காணலடா, என் சீமாவை காணலடா. ஐயோ, ஏய், என்ன பண்ணிக்கிறீங்க?
ஐயோ.
என்ன கோட்டை உட்காந்துக்கிறீங்க? ஏவல ஏன் வீட்டுக்கு
சாய்டி போனா
அட மட்ட மட்ட மாமரமா, ஐயோ மட்ட மட்ட மாமரமா, அந்த மயிலடங்கும் சத்திரண்டா. அந்த மட்ட மரம் பட்டு போனா, அந்த மட்ட மரம் பட்டு போனா, இந்த மயில் போய் எங்கடங்கோ, இந்த மயில் போய் எங்கடங்கோ. அட குட்ட குட்ட மாமரமா, அட குட்ட குட்ட மாமரமா, அந்த குயிலடங்கோ.
சத்திரந்தா அந்த குட்டை மரம் பட்டு போனா திரும்ப அந்த குட்டை மரம் பட்டு போனா அந்த குயில் போய் எங்க அடங்கும்? அந்த குயில் போய் எங்க அடங்கும்? ஓ தரியா எப்பா வரும்போது
ஐயோ சீமானே சீமானே, ஐயோ போன வாயை திறந்துச்சடா.
வண்டியில நெல்லு வரும், வண்டியில நெல்லு வரும்.
ஓயா சீமா, அட பாம்புக்கு ரெண்டு கண்ணு, அட பாம்புக்கு ரெண்டு கண்ணு, நான் பரசுராம பெற்ற பொண்ணு. மகாலிங்கா, நீ பாதியில போகும்போது, நீ பாதியில போகும்போது நான் பாம்பா துடிச்சனடா, நான் பாம்பா துடிச்சனடா. ஓயா சீமா, ஏய் நாடி போன துடிக்குது
ஒரு வேளை உயிர் வந்துச்சா?
ஏய் பொடி திட்டீங்களா மூக்குல?
இல்லையே, ஒதுக்கலையே ஒதுக்கலையே.
இல்லையடியே. அட தேளுக்கு ரெண்டு கண்ணு, அட தேளுக்கு ரெண்டு கண்ணு, நான் தேவேந்திர பெத்த பொண்ணு. எப்ப நீ தேரில போகும்போது, நீ தேரில போகும்போது நான் தேடா துடிச்சனடா, நான் தேடா துடிச்சனடா. ஓயா சீமா, ஓயா துரைய, நான் குளத்தை குறுக்க கட்டி, நான் குளத்தை குறுக்க கட்டி, நான் குண்டு மல்லி நாத்து விட்டேன். அந்த குண்டு மல்லி வாடுதுடா, அந்த குண்டு மல்லி வாடுதுடா. நீ போனது நிமிஷம் தந்த அது குறைய சொல்லி தாழுதுடா, அது குறைய சொல்லி அழுதுடா. ஐயோ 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 ஐயோ. ஏய் ஏய், ஏந்திரா, ஏந்திரு ஏந்திரு ஏந்திரு.
என்னடி?
நாங்க தான் எழுதுங்கிறோமே. நீ
ஏய்,
ஓடு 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 உள்ள.
இன்னாறு வரையில கத்திங்கிறேன்.
எவ்வளவு நேரம் கத்தி கிடக்குற, செத்து போட்டேன்னா.
இப்ப அட்டாளி வா.
ஏய் சரி சரி, அதெல்லாம் பார்க்கட்டும். உங்களால யாருமே கலைக்க முடியல. இப்ப அம்மா வந்து கலைக்க போற கலையில அவனுக்கு குடு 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 ஏந்து வந்து நம்ம கத்தி எடுத்து.
ஆமாடி.
கத்தி ஒண்ணைய சரிடி.
ஆமாண்டி, எப்படி தெரியுமா? நாளான தாமரை ரொம்ப நாளாக தூங்கலே, நாளான தாமரை ரொம்ப நாளாக தூங்கலே, அம்மி மிதித்தேன் நேற்று எதுவும் இல்லை, அந்த கவலை நோக்கி புரியவில்லை. என்கிட்ட வந்து விட்ட ஒண்ணு என்கிட்ட வந்து முத்த ஒண்ணு பாபாடி சாரசாத்தி நீ மோகம் தீரும் தாகம் ஏறும் புரிஞ்சுக்கிட்ட மரத்திரி. பாபாடி சாரப்பாத்தி நீ மோகம் ஏறும் தாகம் தீரும் புரிஞ்சுக்கிட்ட ஒண்ணு தெரிஞ்சுக்க. கண்ணாடி நெருங்கிக்கிட்டு தொட்டு விட்டு போங்கோண்ணா, கிட்ட வந்து ஒண்ணு தொட்டு விட்டு போங்கோண்ணா. இந்த நானாக காயனும் மடங்கின்னு போங்க. பிடிங்கோண்ணா கட்டி பிடிங்கோண்ணா பிடிங்கோண்ணா கட்டி பிடிங்கோண்ணா. என்ன சொல்லு
போடு.
ஊத்திக்க மாமா ஒரு ரவுண்டு ஊருகாவனா.
மாமா ஒரு ரவணி ஊருக்காயா நான்
ஊத்திக்க மாமா ஒரு ரவுண்டு ஊருகாவனா. எட்டு வகை ஊறுகாய கட்டி என் கிட்ட வந்து ரெண்டுத்தையும் தொட்டு பாரு.
மாமா ஒரு ரவணி ஊருக்காயா நான்.
தப்பி தப்பினா புக்கதான தப்பினா ருப்பி ருப்பிதா ரொட்டு கடை ருப்பிதா.
தப்பி தப்பி நான் முக்கடாரு தப்பிதா.
தப்பி தப்பினா புக்கதான வேண்டினா ருப்பி ருப்பிதா. பாத்து பாத்துடா பட காட்டு பாத்துடா ருப்பி ருப்பிதா ரொட்டு கடை ருப்பி. பார்க்க பார்க்க ஊரு உன்னை பார்த்தா போத ஏறும் ஏக வேக நேரம் யா ரெண்டு கடை மாறும்.
நீ குயிலு நான் தானடா
பொண்ணு நாதானையா.
எலுமிச்சை மழை வேணுமா? மாங்காய் வேணுமா? புளிக்குமா? இஞ்சி ஊறுகா பூண்டு புதினா எட்டு வகை ஊறுகாய விட்டுடுமா. நான் கிட்ட வந்து ரெண்டு டீயோ தொட்டு போ.
இங்க வாமா ஒரு தவச்சி.
யோ, ஏந்திரியா? ஏந்திரு.
அப்ப கூட இவனுங்க ஏந்திருக்க மாட்டானுங்க பாரு.
ஐ.